பயன்பாடு சுகாதார கேடு. மண்ணுக்கு உரத்தை அளிப்போம், பிளாஸ்டிக்கை இன்றே ஒழிப்போம். உசிலம்பட்டி நகராட்சி நெகிழி சேகரிப்பு இயக்கம் விழிப்புணர்வு. தாங்காதே. நெகிழியை ஒழிப்போம், நம் பூமியை காப்போம். துணிப்பைகளை உபயோகிப்போம், இயற்கையை பாதுகாப்போம். ஒரு பூமி ஒரு வாய்ப்பு. பிளாஸ்டிக் பயன்பாடு சுகாதார கேடு. மண்ணுக்கு உரத்தை அளிப்போம், பிளாஸ்டிக்கை இன்றே ஒழிப்போம். உசிலம்பட்டி நகராட்சி நெகிழி சேகரிப்போம், துணிப்பைகளை உபயோகிப்போம், இயற்கையை பாதுகாப்போம். ஒரு பூமி ஒரு வாய்ப்பு. பிளாஸ்டிக் பயன்பாட்டை ஒழிப்போம். பிளாஸ்டிக் பயன்பாடு.
அவங்க team, entire team, M E, S I எல்லாம் சேர்ந்து பண்றாங்க. அவருடைய வைஸ் சேர்மன் இன்சார்ஜும் இருக்காங்க. இது ஏன் இந்த விழிப்புணர்ச்சி கிரியேட் பண்ண உங்களுக்கு தெரியும் இல்லையா? எதனால பண்றோம்? அடுத்த தலைமுறை நல்லா இருக்கணும். இப்போ நிறையா இருக்கு. இப்ப காற்று எங்க பார்த்தாலும் மாசு அடையுதுன்னு சொல்றாங்க. டெல்லியில எல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய லெவல் போயிடுச்சு. வெளியே எல்லாரும் எப்பவும் வர முடியாதுன்றாங்க. ஸோ அப்ப நம்ம நீர்நிலையிலையும் நம்ம தெரிஞ்சோ தெரியாமையோ அதுல வந்து மாசுபடுத்தக்கூடாது. இப்போ யூஸ்வலா என்ன ஆகும்னு சொன்னா அதுல வந்து சாக்கடையை மிக்ஸ் பண்ணுவாங்க, இல்லைன்னா குப்பை குப்பைகளை கொட்டுவாங்க. ஸோ அப்ப பண்ணும்போது இந்த தண்ணீர் எங்க எப்போ ஆரம்பிச்சு தெரியும்?